Hello friends, welcome to Mom's kitchen Banu. இன்றைக்கி ஒரு டேஸ்டான Coconut Burfi, தேங்காய் பர்ஃபி எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் பர்ஃபி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. அதில் நான் ஒரு பொருள் சேர்த்துருக்கேங்க, அதனால இன்னும் டேஸ்ட் பால்கோவா டேஸ்ட் மாதிரி நல்ல டேஸ்ட்டை என்லார்ஜ் பண்ணி கொடுக்குதுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Mom's kitchen Banu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு நாலு தேங்காய் எடுத்திருக்கேங்க. நான் தேங்காயை நல்லா திருவிட்டு பல்ஸ் மோடில் போட்டு மிக்சியில் அப்படியே லைட்டாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. இந்த தேங்காய் பர்ஃபி, அதாவது Coconut Burfi செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வானலை காய வச்சுட்டோம். வானல் ரொம்ப ட்ரையாக ஆகிடும், அதுக்காக ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த தேங்காய் கொஞ்சம் இதில் கொஞ்சம் போட்டால் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டோம். இதில் ஒரு கப் நான் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு கப் தேங்காய்க்கு முக்கால் கப் சர்க்கரை போடணுங்க. இதுதாங்க அளவு. ஒன்றுக்கு ஒன்று போட்டால் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்ததுன்னா ஒன்றுக்கு ஒன்று போட்டுக்கலாம். இல்லைன்னா தேங்காய் எவ்வளவோ அதில் முக்கால் கப்பு அதில் சர்க்கரை போட்டுக்கலாங்க. தேங்காயை போட்டுட்டு முதல்ல கலரி விட்டுக்கலாம். ஏன்னா வந்து அடி பிடிச்சிடும். இது மெயின், அடியே பிடிக்கக்கூடாது. அதுதான் தேங்காயை போட்டோன்னே பாருங்கள், அந்த தண்ணி இழுத்துக்கிச்சு. இந்த வானலில் போட்டோன்னையும் அடி பிடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினேன். இப்போ சர்க்கரையை போட்டுக்கலாங்க. சர்க்கரையை போட்டு நல்லா கலரி விடணும். இந்த தேங்காய் இந்த சர்க்கரையிலேயே வேகணுங்க. அதாங்க தேங்காயை அடி பிடிக்காத நம்ம அடிக்கடி கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். சுமார் ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம கலரி விடணும். நல்லா நல்லா இந்த சர்க்கரை கரைஞ்சி மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா கலரி விடணும். அடிக்கடி கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். தேங்காய் பருப்பிக்கு அதிகமான பொருள் எதுவும் தேவையில்லைங்க. இந்த தேங்காய், சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய், ஒரு ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஏலக்காய் பவுடர், நெய். அதுவும் நெய் கூட அதிகமாக தேவையில்லைங்க, கொஞ்சமாக இருந்தால் போதும். ஆனால் என்ன, நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும் ஒரு இருபது நிமிஷம். இந்த சர்க்கரை நல்லா அந்த தேங்காய் அந்த சர்க்கரையிலேயே வேகிற வரைக்கும் நம்ம கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் போய் கண்ட கண்ட ஜங்க் ஃபுட்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். முன்னெல்லாம் இதெல்லாம் தான் செய்வாங்க. இப்போ தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பாதி தேங்காயிலே வெந்துடுச்சு. இப்போ ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம், ஒரு ஹாஃப் ஸ்பூன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஒரு பிஞ்ச் சால்ட், ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடணும். இதோடையே மில்க் மேடு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. இது போடுறதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டைம் நீங்கள் இது மாதிரி போட்டு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது கரெக்டான பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ ஒரு பேப்பரில் ஒரு தட்டில் பட்டர் பேப்பர் வச்சு பாருங்கள், பட்டர் பேப்பர் வச்சு இதில் லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய் போட்டு தடவிக்கலாம். இப்போ பட்டர் பேப்பர் ஒரு தட்டில் அப்படியே நெய் மேலே போட்டு தடவிட்டேன். இப்போ இந்த பர்ஃபி எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் இந்த பிளேட்டில் ஒரு பட்டர் ஷீட் போட்டு இதில் எல்லாம் தடவிட்டேன். எல்லா பக்கமும் ஈவனாக. இது ஒரு அரை மணி நேரம் வச்சுருக்கலாம். வச்சுருந்து அதுக்கப்புறமா கட் பண்ணலாம், அதுக்குள்ளே இதாகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு பர்ஃபி வந்திருக்கு. நம்ம இந்த மாதிரி பிளேட்டில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், இதிலே கூட நான் இதில் பட்டர் பேப்பர் போட்டு போட்டிருக்கேன், இதில் சாதாரணமாக போட்டிருக்கேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து நமக்கு வேண்டிய ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பர்ஃபி ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இது மேலே கவுத்து போட்டு இது மேலே இருக்க இந்த பட்டர் ஷீட்டை அப்படியே மேலே ஆப்பில் எடுத்துடலாம்.
இப்போ பட்டர் ஷீட் எடுத்துட்டோம். இதை நம்ம நமக்கு வேணுங்கிற ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிளேட்டில் இருக்கிறதும் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பிளேட்டில் இருக்கிறதும் நான் கட் பண்ணிட்டேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பர்ஃபி வந்திருக்கு. பாருங்கள், சூப்பராக அப்படியே அழகாக வந்திருக்குங்க. பாருங்கள் பாருங்கள் நமக்கு டேஸ்டான Coconut Burfi, தேங்காய் பர்ஃபி ரெடி ஆகிடுச்சு. இப்போ டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம போட்ட அந்த ஒரு பொருள் மில்க் மேடால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது பால்கோவா தேங்காய் பர்ஃபியான்னு தெரியாத அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.